ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Happy Home Makers Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சில நேரம் திடீர்னு விருந்தாளிகள் நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. இல்லாட்டி நம்ம குழந்தைங்களே ஏதாவது செய்து கொடு அப்படின்னு கேட்பாங்க. ஈவினிங் வீட்டில் இருக்கிறப்ப வீட்டில் நமக்கு வேறு எதுவும் இல்லாத சமயங்களில் ஒரு அரை பேக்கெட் பிரெட் இருந்ததுன்னா போதும், ஒரு sweet Karam அப்படின்னு அசத்திடலாம். எப்படின்னு பார்ப்போமா? வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்ப்போமா? ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் அளந்துக்கோங்க. பாதி கப் அளவுக்கு அரிசி மாவு, உங்களுக்கு தேவையான அளவு காரப்பொடி, தேவையான அளவு உப்பு, ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், பிரெட்டு. இவ்வளோதான் நமக்கு தேவை. ஒரு பங்கு கடலை மாவோட அரை பங்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். டீஸ்பூன் அளவுக்கு சிகப்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். உங்கள் கார அளவுக்கு ஏற்றபடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, சிட்டிகை பெருங்காயத்தூள். எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதுலேருந்து ஒரு குழிக்கரண்டி அளவு சூடான எண்ணெய் எடுத்து இந்த மாவில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம விடுறப்ப நல்லா அந்த சத்தம் கேட்கணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு திக்கான பேஸ்ட்டாக நம்ம கரைச்சிக்கலாம், பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சியில். இப்போ நல்லா கரைச்சாச்சு. கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி தேவையாக இருந்தது இந்த மாதிரி கரைச்சிக்கிறதுக்கு. ப்ரெட்டை விருப்பமான வடிவத்தில் கட் பண்ணிக்கோங்க. இதர் ஸ்கொயராகவோ இல்லை ட்ரையாங்கிள் எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். எண்ணெயை அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ப்ரெட்டு துண்டுகளை இந்த மாவில் நல்லா டிப் பண்ணி ரெண்டு பக்கமும் நல்லா கலக்கிற மாதிரி இது பண்ணி எண்ணெயில் போடலாம். பேக்கிங் சோடா இல்லாமையே நல்லா உப்பி நல்லா வரும் நம்மளோட பூ இந்த பஜ்ஜி. ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சதும் எடுத்துடலாம். சுட சுட நம்மளோட Bread bajji தயார். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வெங்காயம், பூண்டு எல்லாம் சேர்த்து அரைச்ச ஒரு கார சட்னி பண்ணியிருக்கேன். இதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். பூண்டு சட்னி கூட இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பஜ்ஜி போண்டா மிக்ஸ் ரெடிமேட் மிக்ஸுக்கான லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் அஞ்சு ஸ்லைஸ் பிரெட், கால் கப் அளவுக்கு நல்ல குறுக காய்ச்சின பால், தேவையான அளவு முந்திரியும் திராட்சையும் நான் இங்கே பத்து பத்து எடுத்திருக்கேன். தேவையான அளவு நெய். நெய் வீட்டிலேயே செய்வதற்கான வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ப்ரெட்டை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஓரம்லாம் நறுக்கணும்னு அவசியம் இல்லை, அதையும் கூட சேர்த்து போட்டுக்கலாம். வாணலியில் நெய் எடுத்து நல்லா உருக்கிக்கோங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா கம்மியாக கூட எடுத்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். இதில் இப்போ முந்திரி திராட்சையை போட்டு நல்லா அந்த பொன்னிறமாகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கலாம். திராட்சையெல்லாம் நல்லா உப்பி வந்திருக்கு, ம முந்திரியும் பொன்னிறமாக இருக்குது. இப்போ இந்த நறுக்கி வச்சுருக்கிற இந்த ப்ரெட்டு துண்டுகளை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
இதில் எவ்வளோக்கு எவ்வளோ நெய் விடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பட் நீங்கள் வந்து அளவு கம்மியாக கூட வச்சுக்கலாம். நல்ல பொன்னிறமாக இந்த பிரெட் ஆகிற வரைக்கும் இதை வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்ல பொன்னிறம் ஆகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சுண்டை காய்ச்சி வச்சுருக்கிற இந்த பாலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் கண்டென்ஸ்டு மில்க் வேணால் கூட சேர்த்துக்கலாம். இல்லை பால் இந்த மாதிரி குறுக்க காய்ச்சி ஊற்றினா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டென்ஸ்டு மில்க் ஊற்றுற மாதிரி இருந்ததுன்னா சுகர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த குறுக காய்ச்சின பாலை சேர்த்து நல்லா அப்படி கலந்து விட்ட உடனே நம்ம தேவையான அளவு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இது உங்கள் சுவை அளவுக்கு ஏற்றபடி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த சர்க்கரையும் நல்லா கலந்துருச்சு. இந்த நம்ம ஊற்றின நெய் ஃபுல்லும் வெளியில் வந்துடுச்சு பாருங்கள். இதுதான் பதம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த நெய் ஃபுல்லுமே இந்த பக்கம் வந்துடுச்சு பாருங்கள் தனியாக. ஸோ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். Bread halwa வை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ ஐந்தே நிமிடங்களில் தயாராகக்கூடிய Bread halwa தயார். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இணைந்திருங்கள் ஹாப்பி ஹோம் மேக்கருடன் என்னாலும். நன்றி, வணக்கம். ஆரோக்கியமான சமையல், ஆனந்தமான வாழ்க்கை.